என்ன சொல்லி ஏன்டா கறி வச்சிருக்கிறேன்னு கேட்கிறான். சார், இந்த போலீஸ் ஒண்ணு இருக்குதா சார்? அது நார்த் இந்தியால இருக்குதா இல்லையா? இருக்குது. போலீஸ் என்ன செய்யுது தெரியுமா? ஜெய்ப்பூரிலிருந்து மும்பைக்கு ஒரு ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயின்ல மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய RPF railway பாதுகாப்பு படை அதிகாரி கையில துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் துப்பாக்கி? மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த காவல்துறை அதிகாரி 3 இஸ்லாமியர்களை சுட்டுக் கொல்றான். வீடியோ வந்திருக்கு. 3 இஸ்லாமியர்களை சுட்டுக் கொல்றான். அதுல ஒரு இஸ்லாமியர் உயிர் போகல, ரத்தம் அப்படியே வட்டிஞ்சு ஓடுது, துடி துடிக்கிறாரு. அவன் கால் மாட்டில் அந்த துடிக்கக்கூடிய அந்த சகோதரனின் கால் மாட்டில் நின்றுகிட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரை வாழ்க என்று சொல்கிறான், மோடியின் புகழ் ஓங்குக என்று சொல்கிறான், இந்த இஸ்லாமியர்கள் தேச விரோதிகள் சொல்றான். அவனை காவல்துறை கைது பண்ணுது. ஏன்டா அவங்கள சுட்டேன்னு கேக்குது. அவன் குல்லா போட்டிருந்தான், அதனால சுட்டேங்கிறான். நண்பர்களை, நான் மிகைப்படுத்தல, எல்லாம் ரிப்போர்ட் ஆயிருக்குது. இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் குல்லா கூட போடக்கூடாது என்ற அளவிற்கு வட இந்தியாவில் மத வெறி வேரூன்றி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழ்நாடும் அப்படி ஆகிவிடக் கூடாது என்பதற்காக செந்தில்வேல் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். ரொம்ப கனத்த வேதனையோட நிற்கிறேன். இன்னைக்கு நாம இவர்களுக்கு குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால், கிறிஸ்தவ சகோதரர்களே, இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த எனது அருமை சொந்தங்களே, இன்றைக்கு நாம் இஸ்லாமியர்களுக்கு குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாளை இந்த நிலைதான் நமக்கும். என்ன சார் சொல்றீங்க? அவங்க பாயை மட்டும்தான் அடிப்பாங்க, நம்மளெல்லாம் அடிப்பாங்களா? அடிப்பான். ஸ்டேன் சாமியார்னு ஒருத்தன், ஸ்டேன் சாமியார் அப்படிங்கிற ஒருவர் பெரியவர். அந்த ஸ்டேன் சாமியார் வந்து மலைவாழ் பழங்குடியின மக்களுக்காக பாடுபடக்கூடியவர், உழைக்கக்கூடியவர். பழங்குடியின மக்களை உழைத்து நீ வந்து அவங்களுக்கெல்லாம் போய் தொண்டு செய்வதால் அவர்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகிறார்கள் என்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி, வயதான மனுஷங்க அவரு, அவரை பிடிச்சிட்டு வந்து அவர் கால்களில் சங்கிலியை கட்டி போட்டு காலெல்லாம் புண்ணா போய் அவரை கடைசி வரைக்கும் அந்த சங்கிலியை கூட அவுக்காம அவர் துடி துடித்து செத்து போனார். யாரு? மலைவாழ் பழங்குடியின ஹிந்துக்களுக்காக பணியாற்ற வந்த ஒரு ஸ்டேன் சாமியார் கொல்லப்படுறார். கிறிஸ்தவர்களுக்கு மணிப்பூர்ல 2 பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு வீதிகளில், சாலைகளில், இந்த மாதிரி ரோட்டில் 2 சகோதரிகளை நிர்வாணப்படுத்தி அடித்து இழுத்து சென்று ரோட்டில் வச்சு கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு அதை வீடியோவும் எடுக்கிறான்.
அந்த பெண்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீதிமன்றத்தில் சொன்னாங்க, ஐயா எங்களை பிடிச்சி இந்த கலவரக்காரர்கள் கையில் கொடுத்ததே இந்த காவல்துறையா. நாங்க கேவலம் அந்த நாட்டுல. நம்ம வீட்டுல ஒரு சகோதரிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் நாம தாங்குவோமா நீங்க யோசிக்கணும். இந்த குரலை இன்று கொடுத்திருக்க கூடாது, என்னைக்கு கொடுத்திருக்கணும் தெரியுமா? பிலிப் திமோதின்னு ரெண்டு சிறுவர்கள், ரெண்டு சின்ன குழந்தைங்க. பிலிப் திமோதி, அவங்க அப்பா ஒரு பாதிரியார் கிரகாம் ஸ்டெயின். இந்த கிரகாம் ஸ்டெயின் பாதிரியார் இங்கே வந்து தொண்டு நிறுவனம் நடத்துகிறார். அவர் கிராமங்களுக்கு சென்று தொண்டு செய்து விட்டு வந்து ஜீப்ல உறங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய ரெண்டு குழந்தைகள் அந்த ஜீப்ல தூங்குறாங்க. அந்த ஜீப்பை சுத்தி மத வெறியர்கள் நின்று கொண்டு அந்த ஜீப்புக்கு பெட்ரோல் ஊத்தி உயிரோடு அந்த 3 பேரையும் எரித்து கொன்றார்கள். பிலிப்பும் திமோதியும் கதறி துடித்தார்கள். குற்றவாளியை விடுதலை செய்தார்கள். குற்றவாளி வெளியில வந்துட்டான். எப்படி பயம் இருக்கும் இந்த நாட்டுல? எப்படி பயம் இருக்கும்? அன்னைக்கு நம்ம பிலிப்புக்கும் திமோதிக்கும் கிரகாம் ஸ்டெயினுக்கும் கத்தி இருந்தா என் சகோதரி பில்கிஸ் பானுவுக்கு அந்த நிலைமை வந்திருக்குமா? 5 மாத கர்ப்பிணி, கையில 3 வயது குழந்தை சாலிகா, மார்ல போட்ட 3 வயது குழந்தை சாலிகாவை புட்டிங்கி அந்த குழந்தையுடைய காலை பிடிச்சி கீழே தரையில இருக்கிற கல்லில் அடிக்கிறான். 3 வயது குழந்தை துடித்து மாண்டு போனதையா. எனக்கும் பாஜக என்ன வாக்கியா சண்டை ஐயா. நான் 2 பொம்பளை பிள்ளைக்கு தகப்பனா பேசியிருக்கேன் திருவாரூர்ல. 3 வயசு குழந்தை என்ன பாவனா செஞ்சது? அது முஸ்லீமா பிறந்ததை தவிர. 5 வயது கர்ப்பிணி கதறுகிறாள், அண்ணா விட்டுருங்க நான். ஈவிரக்கமின்றி அவளை பாலியல் வல்லுறவு செய்கிறார்கள். பாஜக அரசு அந்த கொடூர குற்றவாளிகளை நாமெல்லாம் இங்க இருந்து தேசிய கொடியை ஏற்றி முட்டாய் கொடுத்து வந்தே மாதரம் என்று 75வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருந்த வேளையில் இந்த கொடூர குற்றவாளிகளை விடுதலை செய்தது பாஜக அரசு. நாட்டில் என்ன நடக்குது? எப்படி பயம் வரும்? ஹசீபான ஒரு சின்ன குழந்தை காஷ்மீர்ல கோயிலுக்குள்ள வச்சு பாலியல் வல்லுறவு செய்யறான். அவங்க அப்பா ஊரெல்லாம் தேடுறாரு.
அவர் சொல்றாரு, கோயிலுக்குள்ள அப்படி பண்ணிருப்பாங்க நான் நம்பலையான்னாரு. பாவிகள், படுபாவிகள் கோவிலுக்குள் வைத்து ஒரு குழந்தையை பாலியல் வல்லுறவு செய்து படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலை செய்த குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்கிறது. இவர்களை ஏன் கைது செய்தாய், விடுதலை செய் என்று சொல்லி பாஜகவினுடைய அமைச்சர்கள் இந்த நாட்டுடைய தேசிய கொடியை ஏந்தி பேரணி சென்றார்கள். சர்வதேச நாடுகள் இந்தியாவை பார்த்து, இப்ப ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களே, இது ஏதோ இஸ்லாமிய சிறுமிக்கு நடந்துச்சு, ஹசீபாவுக்கு நடந்துச்சு, பில்கிஸ் பானுவுக்கு நடந்துச்சு, கிராம் ஸ்டெயினுக்கு நடந்துச்சு, ஸ்டேன் பாதிரியாருக்கு நடந்துச்சு நினைக்காதீங்க. ஹிந்துக்களுக்கு நடந்துச்சு. குர்மீத் ராம் ரஹீம் அப்படின்னு ஒரு சாமியார், நம்ம ஊர்ல முன்னாடி பிரேமானந்தான்னு ஒரு சாமியார் அரஸ்டானார், உங்களுக்கு தெரியும். குர்மீத் ராம் ரஹீம் அந்த மாதிரி ஒரு சாமியார். ஹரியானா உள்ளிட்ட 3 மாநிலங்கள் அவருக்கு பெரிய பலம். எல்லாம் ஹிந்து குழந்தைங்க, ஹிந்து குழந்தைங்க, ஹிந்து பெண்கள், ஹிந்து சிறுமிகள், பாலியல் வல்லுறவு கேஸ் நடக்குது. நீதிமன்றம் எஸ் இவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவருக்கு ஆயுள் முழுவதும் வெளியில் வராத வகையில் தண்டனை கொடுத்து சிறையில் அடைக்கிறார்கள். ஓ, நீ ஜெயிலில் அடைச்சிட்டா ஆட்சி யார்கிட்ட இருக்குது? அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? பாஜகவிடம் தானே. நான் என்ன பண்றேன், அவனை பரோல்ல விடுறேன். குர்மீத் ராம் ரஹீம் பரோலில் வெளியில் வருகிறார். அவர் ஒரு வருஷத்துல முக்காவாசி நாள் வெளியில தான் இருக்கிறார். அதுவும் எப்ப பரோல்ல விடுவாங்க தெரியுமா? கரெக்டா எங்கெல்லாம் வட இந்தியாவில் தேர்தல் வருகிறதோ அப்பெல்லாம் அவர் வெளியில விட்டுருவாங்க. அவர் வந்து பாஜகவுக்கு வேலை செய்வார். இந்த நிலை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்றதற்காக நாம இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இங்கே ஒரு மத நல்லிணக்கம் இருக்கிறது. அந்த மத நல்லிணக்கம் என்னவாக இருக்கிறது? வெறும் வெள்ளிக்கிழமை வந்து தொழுகைக்கு போற பாய்மாருங்க கிட்ட குழந்தைய கொண்டு போய் கொடுத்து, ஐயா குழந்தைக்கு தொக்கம் விழுந்திருக்கு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஊதுங்க, நீங்க தொழுகை செய்து கொண்டு வருகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் மட்டுமல்ல மத நல்லிணக்கம். திருப்பூர்ல ரோஸ் கார்டன் ஒரு பகுதி, பெருவாரியாக இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள் கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் ஹிந்துக்களுக்கும் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும்னு ஆசை. ஆனா அவங்க கிட்ட இடம் இல்லை. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜமாத்துக்கு இந்த செய்தி போகுது. அந்த ஜமாத்தார்கள் இஸ்லாமியர்கள் அந்த கொஞ்சமாக இருக்கக்கூடிய இந்துக்களை அழைத்து சொல்லுகிறார்கள், எங்கள் ஜமாத்திற்கு சொந்தமான இடம் இருக்கிறது, அது லட்சக்கணக்கான மதிப்புள்ள ரூபாய் உள்ள இடம், அதை உங்களால் தர முடியாது, நாங்கள் உங்களுக்கு இலவசமாக கட்டணமின்றி தருகிறோம், நீங்கள் அங்கே நீங்கள் நம்புகின்ற பிள்ளையாருக்கு கோயில் கட்டிக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் நடந்துச்சுடா. திருப்பூர்ல கோயில் கட்டியது மட்டுமல்ல அருமை சொந்தங்களே, கோயில் கட்டி பிள்ளையாருக்கு கும்பாபிஷேகம் செய்கிறார்கள் அந்த ஹிந்து சகோதரர்கள். அந்த ஜமாத்தில் இருந்து தட்டும் தாம்பாளவுமா சீர்வரிசை எடுத்துட்டு போனான் என்னுடைய தொப்புள் கொடி உறவு. அவன் நம்புற தெய்வம் வேற, ஆனா அவன் ஏன் நம்பிக்கை மதிக்கிறான்.
என் நம்பிக்கை அவன் மதிக்கிறான், நீ அவன் நம்பிக்கை மதிக்கணுமா இல்லையா? அதான கேள்வி. லக்கும் தீனுக்கும் வலியதீன், அவரவர் சமயம் அவரவர் மார்க்கம் அவரவருக்கு என்பது இஸ்லாத்தில் மட்டும் சொல்லப்பட்டதல்ல, நமக்கும் சொல்லப்பட்டிருக்குதுடா. நம்மாழ்வார் சொல்லியிருக்கிறார், அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரேங்கிறார் நம்மாழ்வார். பாசுரம் என்ன அர்த்தம்? டேய், அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். அவன் அவன் சாமி அவனுக்கு, எந்த சாமி எந்த சாமிக்கும் குறைஞ்சதில்லை. எதையாவது ஒரு சாமியை பிடிச்சி 4 பேருக்கு உருப்படியா நல்லது செய்யற மாதிரி செஞ்சு அதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு அது நடக்குதா? எப்ப பாரு தொப்பிக்குள்ள என்ன இருக்கு, ஹிஜாபுக்குள்ள என்ன இருக்கு, இதை தேடுறதாடா உங்களுக்கு வேலை? இதா வேலை? இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு சீர்கெட்டு போய் நிற்கிறது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு என்ன? நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களை பார்த்தா கேட்கிறேன். நீங்க போய் பெட்ரோல் போட போறீங்க, டீசல் போட போறீங்க. ஐயா நான் ஹிந்து, நானும் போறேன், அப்துல் சமது வர்றாரு. அப்துல் சமதுக்கு 100 ரூபாய். நான் போன உடனே நீங்க செந்தில்வேல் ஹிந்துவா, உங்களுக்கு 50 ரூபா. அப்படியா? எனக்கும் 100 ரூபா தான். டேய், விலைவாசி உயர்வாளர் நானும் தானே பாதிக்கப்படுறேன். அப்ப இந்த நாட்டில் எந்த ஹிந்து வாழ்றான்? ரெண்டே ரெண்டு ஹிந்து வாழ்றான். யாரு? அதானி என்ற ஹிந்துவும் அம்பானி என்ற ஹிந்துவும் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ நான் வாழ்றோமா? உனக்கு எனக்கு இந்த பாஜக அரசு என்ன செய்திருக்கிறது? ஹிந்து பெண்களை சீரழித்த குர்மீத் ராம் ரஹீம் வெளியில இருக்கிற ஆசாராம் பாபுன்னு ஒரு சாமியாருங்க. சின்ன சின்ன எல்லா ஹிந்து பிள்ளைங்க பாருங்க, எவ்வளவு கேவலமா இருக்கு. பிள்ளைங்களை நம்ம பாகுபாடு பார்த்து ஹிந்து பிள்ளைங்க இஸ்லாமிய பிள்ளைங்க பிரிச்சு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டீங்களா? எல்லாமே நம்ம குழந்தைங்க தான்டா. நான் புரியறதுக்காக சொல்றேன். ஏதோ இது ஹிந்துக்களின் பிரச்சனை இஸ்லாமியர்களின் பிரச்சனை ஆக்கிறாதீங்க. இங்கே இவ்வளவு இஸ்லாமியர்கள் கூடியிருக்கிறார்கள், ஒன்றை உறக்க சொல்லுங்க. இங்கே முழக்கமிட்டார்கள், இவர்கள் கண்டித்தார்கள், இவர்கள் கண்டன முழக்கமிட்டார்கள். இவ்வளவு இஸ்லாமியர்கள் கூடியிருக்கிறார்கள். இவர்கள் யாரை எதிர்த்து கண்டனம் செய்தார்கள் தெரியுமா? பாஜகவை எதிர்த்து, ஹிந்துக்களை எதிர்த்து அல்ல என்பதை உறக்க சொல்வதற்காக ஒரு ஹிந்துவாக நான் இருக்கிறேன். அவர்களுடைய எதிரி ஹிந்துக்கள் அல்ல, அவர்களுடைய எதிரி மத வெறி பிடித்த இந்த பாஜக. இன்னைக்கு எங்க கொண்டு வந்துட்டான் தெரியுமா? அவனுடைய மதவெறி பள்ளிவாசலை இடிச்சது, தேவாலயத்தை இடிச்சதெல்லாம் தாண்டிட்டான். மணிப்பூர்ல புதைக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய சடலங்களை தோண்டி எடுத்து எரிக்கிறான். புதைக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய சடலங்களை தோண்டி எடுத்து எரிக்கிறான். அதெல்லாம் விட இன்னைக்கு எங்க வந்துட்டான் தெரியுமா? சாய்பாபா வழிபாடு.
இங்கே சாய்பாபாவை தெய்வமாக வணங்கக்கூடிய ஏராளமான சகோதரர்கள் இருப்பீர்கள். செக் பண்ணிக்கங்க கூகுள்ல, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. வட இந்தியாவில் சாய்பாபா சிலைகளை எடுத்து வெளியில வீசிட்டான். யாரு? இதே சங்க பரிவார கூட்டங்கள். என்ன சொல்றான்? சாய்பாபாவை வணங்காத, அவர் இஸ்லாமியருங்கிறான். ஏன் தெரியுமா? சாய்பாபா வழிபாட்டில் ஒரு மத நல்லிணக்கம் இருக்கிறது. சாய்பாபா கோவில்ல ஆரத்தி நடக்கும், ஆராதனை. ஆரத்தி முடிகின்ற நேரத்தில் எப்படி பள்ளிவாசல்களில் பாங்கு ஓதப்படுமோ அதே மாதிரி அங்கு ஒன்று ஓதப்பட்டு தான் அந்த ஆரத்தி நிறைவு பெறும். அப்போ சாய்பாபாவை ஏற்றுக்கொண்டு சாய்பாபாவை வழிபடுகின்ற ஒருவர்கிட்ட போய் இஸ்லாத்திற்கு எதிராகவோ இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ வெறுப்புணர்வை கட்ட முடியாது. இவன் பார்க்கறான், ஓகே சாய்பாபா வழிபாடு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும், அதை உட, அப்ப சாய்பாபாவை வழிபடாதேன்னு சொல்லுன்னு இப்ப ஆரம்பிச்சான். தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஆரம்பிச்சாருங்க. நான் ஒரு பேரை சொல்ல விரும்பல, இவ்வளவு பெரிய மேடையில அவர் பெரிய ஆளாக்க நான் விரும்பல. தமிழ்நாட்டில் ஒரு ஹிந்துத்துவ அமைப்பு சாய்பாபாவை வழிபடாதேங்கிறான். இப்ப இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கான். இங்க கூட நான் பார்த்தேன், சபரிமலைக்கு மாலை அணிந்த சாமிமார்கள் இருந்தார்கள். சபரிமலை சீசன், சபரிமலைக்கு ஏராளமான சாமிமார்கள் மாலை போட்டு விரதம் இருந்து இருமுடி கட்டி பக்தியோடு சென்று ஐயப்பனை தரிசித்து வரக்கூடிய ஹிந்து சகோதரர்களே, நாம யாரை சேர்த்து வழிபடுவோம்? நான் போயிருக்கிறேன் என்னுடைய பள்ளி பருவத்தில் மாலை போட்டு வாபர் சன்னதிக்கும் போயிட்டு போவோம். இன்னைக்கு என்ன சொல்றான்? இஸ்லாமியர்களுக்கு இதனால நம்பிக்கை இருக்கா இல்லைங்கிறது வேற. இங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் நாகூர் தர்காவுக்கு கூட போக மாட்டீங்க, அது உங்களுடைய இது. ஆனா நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன செய்யறான்? அங்க போறான், வாபர் சாமியையும் போய் கும்பிட்டுட்டு தான் ஐயப்ப சாமியை பார்க்க போவான். இப்ப என்ன சொல்றான்? வாபரை அங்க இருக்கக்கூடாதுங்கிறான். ஏன்? அகைன் வாபர் ஐயப்பர். இப்ப நாங்க பிரச்சனை வரும்போதெல்லாம் யாரெல்லாம் எடுத்து உதாரணம் காட்டுறோம்னா, இந்த பருப்பா வாபரும் ஐயப்பரும் மத நல்லிணக்கம். ஓ, வாபர் அங்கிருந்து எடு, எப்பா அந்த சாய்பாபா அது அங்கிருந்து தூக்கு. அப்ப ஹிந்துக்களுக்குள்ளேயே ஒரே நாடு ஒரே மதம். ஒரே மதம்னா ஹிந்து மதம் நினைச்சிடாதீங்க. அவன் ஒன்ன வச்சிருக்கான் சனாதன மதம், அவன் ஒண்ணு வச்சிருக்கிறான் ஆரியம். அதை கொண்டு வர்றதுக்கான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது எல்லா இடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இது ஏதோ இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சரி ஏன் சார் இந்த சண்டையெல்லாம் இழுத்து விடுறான் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. காரணத்திற்காக அப்ப நீ என்ன பண்ணு, சண்டை இழுத்து விடு. முஸ்லீமுக்கும் ஹிந்துவுக்கும் சண்டை இழுத்து விட்டேன்னா, இப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. நான் இந்த ஒன்றை சொல்லி நிறைவு செஞ்சிடறேன், மற்றவர்களுக்கு வழி கொடுக்கணும்.
ஹசிபாவில் தொடங்கி சிறுமி ஹசிபாவுக்காக எந்த இஸ்லாமியனும் ஆயுதத்தை தூக்கிட்டு போகல. பில்கிஸ் பானுவுக்காக எந்த இஸ்லாமியனும் ஆயுதத்தை தூக்கிட்டு போகல. 32 ஆண்டுகளாக அறவழியில் தான் போராடுகிறார்கள். எங்கேயும் ஒரு சிறு அசம்பாவிதம் இல்லை. முழுக்க முழுக்க அகிம்சை வழியை நம்பி, சட்டத்தின் மீது கொண்ட நம்பிக்கையோடு, அவர்கள் நம்புகின்ற ஏக இறைவனின் மீது கொண்ட நம்பிக்கையோடு அகிம்சை வழியில் போராடுகின்ற இஸ்லாமியர்களை தொடர்ந்து பயங்கரவாதிகளாக சித்தரித்துக் கொண்டே இருக்கிறது இந்த பாஜக. மறுபுறம் பாசிசத்தின் உச்சமாக, பயங்கரவாதத்தின் உச்சமாக இஸ்லாமிய பெண்களை, கிறிஸ்தவ பெண்களை, இந்து சிறுமிகளை சீரழித்து கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. நான் ஆரூரில் நின்று கேட்கிறேன், மனசாட்சியோடு மனம் திறந்து கேட்கின்றேன். எனது அருமை இந்து சகோதரர்களே, மனம் திறந்து சிந்தித்து பாருங்கள். யார் பயங்கரவாதிகள்? இஸ்லாமியர்களா அல்லது இந்த பாசிச பயங்கரவாத பாஜக கூட்டமா? யார் பயங்கரவாதிகள்? சிந்தித்து பாருங்கள். நாடு நாசமாயிடக்கூடாது. தமிழ்நாடு மத நல்லிணக்கத்திற்கு சான்று. நாகூர் ஹனீஃபா இல்லையா? இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை என்று பாடிய அருமை ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்கள். அவருடைய இனிய நண்பர் யார் தெரியுமா? அவருடைய இனிய நண்பர் யார் தெரியுமா? மதுரை ஆதீனம். மதுரை ஆதீனம் நாகூர் ஹனீஃபாவினுடைய இசை முரசு அவருடைய உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்து மதுரையிலிருந்து கிளம்பி நாகூருக்கு அவரை பார்க்க வர்றார். இந்த வீடியோ பாருங்க. நாகூர் ஹனீஃபா எழுந்து நடக்க முடியாமல் தள்ளாடி நடந்து வருவார். மதுரை ஆதீனம் அவரை ஆற தழுவிக் கொள்வார். இதாண்டா தமிழ்நாடு, இதான் தமிழ்நாடு, இதான் மத நல்லிணக்கம். இங்கே இதை உடைப்பதற்கான வேலை நடக்கிறது. இன்னைக்கு நான் ஆரூர்ல நிற்கிறேன். உங்களுடைய தமுமுகவுடைய பொதுச் செயலாளர், எனது அருமை சகோதரர், என்னுடைய உயிருக்கிணையான நண்பர் ஹாஜா கனி எங்க ஊர்ல இருக்கிறார், தென்காசியில. நான் காலையில் அவங்க அம்மாவை பார்க்க போயிருந்தேன். என் தாய் 2014 இறந்து விட்டார். என் தாய் இறந்த வேதனை தெரியாமல் நான் இன்று இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஹாஜா கனியோட அம்மா. வார்த்தைக்கு வார்த்தை என் புள்ள, என் புள்ள, என் புள்ள. ஹாஜா கனியை கூட அவங்க திட்டிருக்காங்க, விட்டு கொடுத்துருக்காங்க. என்னை ஒருபோதும் விட்டு கொடுத்ததில்லை. இன்னைக்கு அவ்வளவு பாசத்தை கொட்டினாங்க. இந்த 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 உணர்வு இருக்குல்ல, இந்த நல்லிணக்கம் இருக்குல்ல, இது ஒருபோதும் கெட்டு போய்விடக் கூடாது. அதை நாம் உறுதி செய்ய வேண்டிய தேவையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இதில் நான் மீண்டும் ஒன்றே ஒன்றை வலியுறுத்தி விடைபெறுகின்றேன். இதில் கூடுதல் பொறுப்பு ஹிந்து சகோதரர்களே, நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது. அவன் விக்டிம், அவன் பாதிக்கப்பட்டு இருக்கான். திருப்பி திருப்பி அவன் மேல பழிய போடாதீங்க. நமக்கு பொறுப்பு இருக்கிறது. நாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், அரணாக இருப்போம், பாசத்தை பொழிவோம், நட்புறவை பேணுவோம், மத நல்லிணக்கத்தை பேணுவோம். மீண்டும் சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் சங்கிகளே, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளின் மீது ஒரு துரும்பை நீங்கள் வீச நினைத்தாலும் அது எங்களை தாண்டித்தான், அது ஒருபோதும் நடக்காது என்பதை உறக்கச் சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு என்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு மேடையை தந்ததற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.